பீகார் மாநிலத்துல தேர்தலுக்கு முன்னாடி இப்போ வாக்காளர் பட்டியலுக்கான திருத்தம் அப்படின்ற விஷயம் நடந்துட்டு வருது. இந்த விஷயத்த நம்ம வழக்கமா நடக்கக்கூடிய பரிசோதனை அப்படின்னு நினைக்கிறதா இல்ல இதுக்கு பின்னால ஒரு அரசியல் யுக்தியே இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விதான் இப்போ பலருக்குமே எழக்கூடிய ஒரு சூழலாக இந்த சூழல் இருக்கு. இந்த திருத்தம் அப்படின்றது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா நடக்குது. தேர்தல் ஆணையம் வந்து இது ஒரு சிறப்பான நடவடிக்கை அப்படின்ற மாதிரியான சில விளக்கங்களை கொடுக்குறாங்க. ஆனா எதிர்கட்சிகளோ இதே நேரத்துல கடுமையான சில குற்றச்சாட்டுகளையுமே இது குறித்து வைக்கிறாங்க. முக்கியமா கபில் சிபில் போன்ற மூத்த தலைவர்கள் எல்லாருமே இந்த திருத்தம் அப்படின்ற விஷயம் வந்துட்டு ஆதிவாசிகள் அதோட சமூகத்துல பிற்படுத்தப்பட்டவங்களுக்கான இவங்க எல்லாத்தையும் இந்த தேர்தலில் இருந்து விலக்கிறதுக்காக பாஜக அரசு முயல்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது யாருமே பார்த்துக்காம இருக்கக்கூடிய பிரிவுகள்ல இருக்கக்கூடியவங்களுடைய பேரை இந்த பட்டியல இருந்து நீக்க தான் முயற்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்றதும் இது இது வந்து ஒரு சீரான திருத்தமா இருக்குமா அப்படின்ற மாதிரியான பெரிய கேள்விகள்லாம் எழ வேண்டிய சூழலாக இருக்கு. இதே நேரத்துல தான் தேர்தல் ஆணையம் வந்து இது வந்து முற்றிலுமாகவே வழக்கமா நடக்கக்கூடிய நடைமுறை தான், இதுல எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலையும் கொடுக்குறாங்க. ஆனா ஆம் ஆத்மி, காங்கிரஸ், ஆர்ஜேடி மாதிரியான கட்சிகள் வந்துட்டு வாக்காளர் பட்டியல பல பெயர்கள் வந்து தவறாக வந்து நீக்கப்பட்டிருக்கிறதாகவும் சிலர் வந்துட்டு விவரங்கள் சரியாக கொடுக்கல அப்படின்ற போலவும் முக்கியமான ஆவணங்களும் கேட்கப்படலை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான ஒன்னா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் சொல்றது சில இடங்கள்ல வந்துட்டு வெளிநாட்டவர்களுடைய பட்டியல் கூட இருக்கிறதாகவும், ஆனா வந்து இதுக்கு பொறுப்பு யார்கிட்ட இருக்கு அப்படிங்கும் போது அரசாங்கம் தானே இதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கிறதாக இருக்கு. அப்போ இந்த பாதிப்பை வந்து ஏன் சாதாரண மக்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கு? இந்த விவகாரம் வந்து இப்போ இந்தியா உயர் நீதிமன்றத்துல இருந்துட்டு இருக்கு. நீதிமன்றம் வந்து ஆதார், ஓட்டுநர் உரிமம், ரேஷன் கார்டுன்னு மாதிரியான சரிபார்க்கறதுக்கான ஆவணங்கள் எல்லாம் வந்து ஏற்கிறதுக்காக உத்தரவும் இப்ப கொடுத்திருக்கிறாங்க. ஆக இந்த விவரம் வந்துட்டு வெறும் ஒரு சாதாரண பட்டியல் திருத்தம் தானா இல்ல ஜனநாயகத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நடவடிக்கையா அப்படின்ற கேள்வியோட இதுக்கான பின்னணியில இருக்கக்கூடிய முழு தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பீகார் மாநிலமானது இப்போ தேர்தலுக்கு தயாராகிட்டு வரக்கூடிய இந்த நிலையில தேர்தல் ஆணையம் அங்க மேற்கொண்டுட்டு வரக்கூடிய விரிவான வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைன்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற விஷயம் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா நடைபெறக்கூடிய இந்த பெரும்பான்மையான திருத்தம் அப்படின்றது அரசியல் நோக்கங்களுக்காக மக்களை விளக்கறதுக்காகவும் செய்யப்படுறதாக இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கடுமையான சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுலயும் முதன்மை எதிர்குரலாக இருக்கக்கூடியது வந்து ராஜ்யசபாவுடைய உறுப்பினரும் மூத்த க வழக்கறிஞருமா இருக்கக்கூடிய கபில் சிபில் அவர் தான். அவர் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து மோடி அரசுடைய கைப்பாவை அப்படின்றது போல சில விமர்சனங்களும் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அரசியல் நோக்கங்களுக்காக வாரியர், ஆதி திராவிடர், புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகங்கள் இருக்கக்கூடிய பெயர்களுடைய பட்டியல்ல இருந்து வந்துட்டு நீக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. இந்த விஷயமானது வந்து ஜனநாயகத்தையே வந்து உருக்குலைக்கிறதுக்கான ஒரு செயலாக பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதோடவே வந்து கபில் சிபில் வந்து பிளாக் நிலை அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய குடியுரிமை நிறுவனம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியான செயல்முறை வந்து முற்றிலுமாகவே அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னும் தேர்தல் ஆணையத்துக்கு இது வந்து செய்யறதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்ற விஷயத்துமே அந்த இடத்துல வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதாவது இது ஒரு அரசியலமைப்பை மீறக்கூடிய நடவடிக்கையாக இருக்கு. இது பெரும்பான்மையை வந்து நிலைநிறுத்துறதுக்காக இவங்க போடக்கூடிய திட்டமிட்டிருக்கிற ஒரு முயற்சியாகவும் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. மேலும் ஆம் ஆத்மி கட்சி வந்து தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளும் பாஜகவுடைய அணுகுமுறைகளும் பத்தி ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. தேர்தலில் நடைபெற அளவுக்கு இருக்கக்கூடிய நடைமுறைகளை பத்தி சில கேள்விகளை எழுப்பியதோடவே சட்டப்படி தேர்தல் ஆணையம் நடவடிக்கை இதுக்கு எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையுமே அந்த கட்சி வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இது குறித்து அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ்தல பதிவுல ஒண்ணுல வந்து அவங்க ஒரு பதிவு ஒண்ணு பதிவிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ பயன்படுத்தக்கூடிய இந்த வாக்காளர்கள் பட்டியல் அப்படின்ற இதோ இல்ல படிவங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே முக்கியமான ஒரு தகவலாக இல்லை, இது எல்லாமே தவறான முறையில ஒரு பொறுப்பற்ற வகையில சமர்ப்பிக்கப்பட்டதாக இருக்கு. இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய நியாயத்தன்மைக்கு ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்ற விஷயத்த பதிவிட்டிருக்கிறாங்க. அதே போலவே தேர்தல் ஆணையத்துக்கும் பாஜகக்கும் இடையில வந்துட்டு திட்டமிட்டதாக ஒரு கொல்யூஷன் இருக்கிறதுக்கான சாசன ஆதங்க ஆதாரங்களும் சரி சந்தேகங்களையும் ஏற்படுத்துற ஒரு நடவடிக்கைகளும் தொடர்ந்து வெளிவந்துட்டு இருக்கிறதாகவும் அந்த கட்சி வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இந்த விஷயமானது வந்து ஜனநாயக கட்டமைப்பை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு அபாயத்தை வந்து உருவாக்குறதாகவும் இதுக்கான விசாரணை அதோட நடவடிக்கைகள் வந்து உடனடியாகவே மேற்கொள்ளப்படணும் அப்படின்ற விஷயத்தையும் அந்த கட்சி வந்துட்டு வலியுறுத்தி இருக்கிறாங்க. இப்போ இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பா இருக்கக்கூடிய எதுக்குமே தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல அப்படின்றதும், ஆனா ஆம் ஆத்மி வந்து இந்த குற்றச்சாட்டுகள் எதிர்கால தேர்தல்களை ஓட்டுப்பதிவுக்கும் இல்ல தேர்தல் நடத்தக்கூடிய முறைகள் பத்தி பரந்த ஒரு விவாதத்திற்கு நுணுக்கமான ஒரு சோதனைக்கும் வழிவகுக்கிற மாதிரியான விஷயமாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்கப்பட்டதாக இருக்கு. அதே போலவே வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் வந்துட்டு பீகார்ல இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த தேர்தல் ஆணையம் தெரிவிச்சதற்காக அரசியல் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கடுமையான சில எதிர்வினையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுலயுமே மிக முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பிலேயே சோசியலிக்கான கட்சியாக இருக்கக்கூடிய ஆர்ஜேடி வந்து இந்த அறிக்கையை வந்துட்டு கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஆர்ஜேடி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மனோஜா வந்து சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நேபாள், பங்களாதேஷ் அதே மாதிரி மியான்மர் நாட்டவர்கள்லாம் அந்நியர்களா வந்துட்டு பீகார்ல இருக்கிறதால தேர்தல் ஆணையம் சொல்றாங்க அப்படின்னா அவங்க யாரு, அவங்கள யார் அந்த இடத்துல அனுமதிச்சிருக்கிறாங்க, யார் இந்த நிலைமைக்கு பொறுப்பு ஏத்துக்கணும், இன்னைக்கு உள்துறை அமைச்சரா இருக்கிறது யாரு, இப்படியான சில முன்னெடுப்பு திட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்படக்கூடிய கதைகள் சமூகத்துல பயத்தையும் குழப்பத்தையும் பிளவுகளையும் ஏற்படுத்துறதுக்காகவே உருவாக்கப்படுறதாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதோட மனோஜாவுடைய இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துல நடக்கக்கூடிய மற்ற அதோடைய நிச்சயமற்று இருக்கக்கூடிய அறிக்கைகள் தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. அதோடவே இது ஒரு வகையில தேர்தலை வந்து நேர்மையாக நடத்தணும் அப்படின்றதுக்கான அதிகாரமான ஒரு அமைப்புடைய நம்பகத்தன்மையை சவாலுக்குள்ளாக்குற வகையில பார்க்கப்படுறதாகவும் இருக்கு. இந்த விவகாரம் அப்படின்றது மேலுமே வந்து அரசியல பெரிய விவாதங்களை தூண்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறதாகவும் பார்க்கப்படுது. இதை தொடர்ந்தே தேர்தல் ஆணையமானது வந்து அரசுடைய உத்தரவுக்கு வந்து முழுமையான ஒரு அடிமையாக செயல்படுது அப்படின்னு சொல்லி காங்கிரசினரும் சில குற்றச்சாட்டுகளை முன் முன்வைக்கிறாங்க. அதாவது காங்கிரசுடைய தலைவரும் தேசிய பேச்சாளருமா இருக்கக்கூடிய saransinghsapra அப்படின்றவர் தேர்தல் ஆணையத்துடைய நடத்தை அப்படின்றது கடந்த நான்கு நான்குல இருந்து ஐந்து தேர்தல்களாகவே சந்தேகத்திற்கு இடம் அளிக்கிற மாதிரியான ஒரு வகையில இருக்கிறதாக அவர் விமர்சிச்சிருக்கிறார். அதாவது தேர்தல் ஆணையமானது வந்து முழுமையாகவே வந்து அரசுடைய கைப்பாவையாக செயல்படுறது போலதான் தோன்றுது அப்படின்னும், வாக்காளர் பட்டியல் மாதிரியான முக்கியமான தகவல்களை கேட்கும்போது அதுல கூட வந்து பதில் வழங்க வந்து மறுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதும், இந்த விஷயங்கள் எல்லாமே கடந்த சில தேர்தல்கள்ல தான் நடக்குது அப்படின்னும், இது இப்பவுமே வந்து பீகார்ல இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும், இது எல்லாமே மொத்தத்துல ஒரு ஜனநாயகத்துடைய செயல்பாடா இல்ல அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயமே மேலோங்கக்கூடிய ஆட்சியாடையோ முறையா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியுமே அவர் எழுப்பியிருக்கிறாரு. அதோடவே இந்த மாதிரியான சில நிலை வந்து அசாம்ல மறுபடியும் உருவாகக்கூடிய சூழல் ஏற்படும் போது ஏற்படும் அப்படின்றதா பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி அதை வந்து கடுமையாக எதிர்த்து மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக போராட்டத்துல இறங்க தயாராக இருக்கு, எதுக்காகவும் தயங்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் வலியுறுத்தியிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வந்து தேர்தல் ஆணையத்துடைய நடத்தை அதோடைய நடுநிலைத்தன்மை அப்படின்ற விஷயத்துக்கான அரசியல் விவாதத்தை வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கிறதாக இருக்கு. இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் அப்புறமா தேர்தல் ஆணையம் தன்னுடைய சமீபத்திய இந்த நடவடிக்கைகளுக்கு தொடர்பா இருக்கக்கூடிய சில விவாதங்களுக்கு வந்து விளக்கத்தை அளிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ சமீபத்துல பீகார்ல நடந்துட்டு வரக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலுடைய சோதனை மற்றும் அந்த பரிசோதனை பணிகள் பத்தியெல்லாம் எழக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் அளிச்சு ஈசி வந்து ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறாங்க. அதாவது இந்த விஷயமானது வந்து ஒரு வழக்கமாக திட்டமிட்டு தெளிவான ஒரு முயற்சியாக தான் இது பார்க்கப்படுது. இதுல அரசியல் நோக்கம்லாம் எதுவுமே இல்லை. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா பீகார்ல இந்த செயல்முறை வந்து நடந்துட்டு இருக்கு. முக்கியமான இதோடைய நோக்கமா என்ன இருக்கு அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தவறான மாறுபட்டதாக இருக்கக்கூடியதும் மறுபடியும் பதிவு செய்யப்பட்டதோ இல்ல தகுதி இல்லாத நபர்களுடைய பெயர்களை நீக்கி புதிதாக வந்து தகுதி இருக்கக்கூடிய வாக்காளர்களை சேர்க்கிறது தான் இதோடைய அடிப்படை ஒரு நோக்கமா இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரிலாம் தேர்தல் ஆணையம் தன்னுடைய நடவடிக்கைக்கு எந்த விதமான ஒரு நியாயமான ஒரு விளக்கங்களை கொடுக்கறதாக முயற்சி செஞ்சாலுமே கூட அரசியல் கட்சிகளோ இல்ல சமூகவாதிகள் சிலருமே இதை வந்து ஏற்க மறுத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரியான சில நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து தற்காலிக அரசியலுக்கு ஏற்றவாறு வந்து தேர்தல் ஆணையம் செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரியான சில சந்தேகங்களை ஏற்படுத்துறதுக்கான விமர்சனங்கள் வந்து எழுந்துட்டு இருக்கு. இதோடைய நடுநிலைத்தன்மை அப்படின்ற விஷயம் மேலுமே வந்துட்டு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுட்டும் வருது. ஆக இப்போ இந்த விவகாரமானது வந்துட்டு இந்திய உச்ச நீதிமன்றத்துடைய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக இருக்கு. நீதிமன்றமானது வந்து ஆதார், ஓட்டர் ஐடி, அதோட ரேஷன் கார்டு மாதிரியான ஆவணங்களை எல்லாத்தையுமே சரிபார்ப்பு ஆவணங்களா ஏற்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால உத்தரவையும் வழங்கியிருக்கிறாங்க. அதோடவே கபில் சிபல் அவர் வந்து வழக்குடைய வழக்கறிஞராக இருந்ததால நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு வர வரைக்குமே இதை பத்தின கருத்தளிக்கிறதுக்கு வந்து அவர் மறுத்திருந்தாரு. இப்போ நீதிமன்றம் சொல்லி இருக்கிறத வந்து தேர்தல் ஆணையம் முழுமையா கடைபிடிக்கும் அப்படின்னு நம்புறதாகவும் இப்போதான் இந்த சர்ச்சை வந்து குறையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மொத்தத்துல இப்போ இந்த மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அப்படின்ற ஒரு நிலையில வந்துட்டு சிபில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விவகாரம் நாட்டுடைய ஜனநாயக கட்டமைப்புக்கு மிகவுமே முக்கியமான ஒரு சவாலாக மாறி இருக்கு. இந்த விஷயமானது பொதுவாக பேசப்படக்கூடிய எந்த வேறு அரசியல் விவாகரத்தை விடவே மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்றதையுமே அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.